ஜனவரி இருபத்தாறை நம்ம ஏன் குடியரசு தினமா கொண்டாடுறோம்? ஏன் ஜனவரி ஒன்னையோ ஜனவரி பதினஞ்சையோ ஏன் கொண்டாடல? அதே மாதிரி நம்மளுடைய அரசியலமைப்பு எழுதி முடிக்கப்பட்டது நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. ஏன் அந்த நாளை ஏன் வந்து நம்ம குடியரசு தினமா வந்து சூஸ் பண்ணி கொண்டாடல? ஏன்னா இதுக்கு ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு வரலாறு இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது டிசம்பர் மாசம் நடந்த காங்கிரஸ் மாநாட்டுல ஆஹ் முன்னாள் பாரத பிரதமர் ஆஹ் ஜவஹர்லால் நேரு வந்து தலைவரா இருந்தாங்க. அவங்க தலைவரா இருந்த அந்த செஷன்ல பாத்தீங்கன்னா வந்து ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தாறு தேர்வு செஞ்சு நம்ம வந்து முழு சுதந்திரம் அடைந்து விட்டோம், பூர்ண சுயராஜ்ய தினம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சு ராவி நதிக்கரையில மூவர்ண தேசிய கொடியை ஏத்தி ஆஹ் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நாள் வந்து மக்கள் வந்து ஜனவரி இருபத்தாறு சுதந்திர நாள், அதாவது பூர்ண சுயராஜ்யம் சொல்லி கொண்டாடி வந்துகிட்டே இருக்காங்க. எப்ப வெள்ளைக்காரன் நமக்கு சுதந்திரம் கொடுக்கறதுக்கு முன்னாடியே ஆஹ் பதினேழு வருஷத்துக்கு முன்னாடியே நாற்பத்துல சுதந்திரம் வாங்குறோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இருந்து கொண்டாடி இருந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுல வெள்ளைக்காரன் அபிஷியலா வந்து பாகிஸ்தானை பதினாலாம் தேதி பிரிச்சு விட்டு நம்ம பாஞ்சாம் தேதியில இருந்து நம்ம கொண்டாடி வந்துட்டு இருக்கோம். அப்ப வெள்ளைக்காரன் கொடுத்தது ஆகஸ்ட் பதினஞ்சு, நம்ம கொண்டாடினது ஜனவரி இருபத்தாறு. இந்த மாதிரி ரெண்டு தினங்கள்ல வந்து மக்கள் வந்து சுதந்திர தினத்தை வந்து கொண்டாடி வந்துட்டே இருந்திருக்காங்க. அப்ப காந்தி வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து இந்த மாதிரி ரெண்டு தினங்கள்ல வந்து மக்கள் கொண்டாடிட்டு வராங்க, நாளை பின்ன இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமா மாறலாம், அதனால நமக்கான அரசியலமைப்பை நம்ம எழுதுவோம், அந்த எழுதி முடிக்கப்பட்ட அது என்னைக்கு வேணா முடிச்சுக்கிட்டோம், அரசியலமைப்பு என்னைக்கு வேணா எழுதி முடிக்கட்டும், ஆனா அதை நடைமுறைப்படுத்துறது வந்து ஜனவரி இருபத்தாறா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லிடுறாங்க. அதனாலதான் வந்து நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல அரசியலமைப்பு எழுதி முடிக்கப்பட்டாலும் அது நடைமுறைக்கு வந்தது ஜனவரி இருபத்தி ஆறு. இப்ப புரிஞ்சா நம்ம ஏன் வந்து ஜனவரி இருபத்தாறா சூஸ் பண்ணி குடியரசு தினமா கொண்டாடி வந்துட்டு இருக்கோம்னு? நம்ம இவ்வளவு நாள் வந்து இந்த நாள் சூஸ் பண்ணி கொண்டாடினதுக்கு இதுதான் ஒரு மிகப்பெரிய காரணம். அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். வாழ்க பாரதம், ஆஹ் வாழ்க இந்தியா, வாழ்க தமிழ்நாடு. அனைவருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்கள்.